பழம் கொண்டு போறேன்.
என்ன பழம்?
ஏதோ சூறாம்பழம்.
சூறாம்பழமா? நண்பர்களே,
அதானே எனக்கே பேர்
சூறாம்பழமா அது?
இதே நினைக்கிறேன்.
அந்த பக்கம்லாம் இருக்கு. சூறாம்பழம் தான் இதுக்கு நம்ம கிராமத்தில் எப்பயுமே வெளியில் இருக்கிறது தானே. சாப்பிட்டா புளிப்பாக இனிப்பாக இருக்கும். நீங்கள் சூறாம்பழம்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? சூறாம் பழமாக இருக்கா காயாக இருக்கான்னு தெரில. காயா பழமா?
பழம்.
இது பழமா?
ஆமா,
இப்போ பழம் வந்து கருப்பு கலரில் இருக்கும்ப்பா.
ஆமா, இதான் தெரியுது பாருங்க கருப்பு கலர்ல.
ஆ,
முள்ளு வேற இருக்கா?
ஆமா,
ம்.
அவ்வளோதான். விடு சார், போதும், அவ்வளோதான்.
பழத்தை பிடிக்காச்சா?
ஆ, பிடிக்காது.
நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தவங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லணும்.
சரி சரி. அப்புறம் நாங்கள் முள்ளு மேலே ஏறி, முள்ளு மேலே கரண்ட் முள்ளு ஏறி கொடுக்குறோம்.
பா, புளிப்பாக இருக்கு.
அப்புறம் எங்களுக்கு
ம்,
சார்
சாப்பிட்டு பாரு,
புளிப்பா இருக்கு.
புளிப்பாக இருக்கா?
ஆ,
புளிப்பாக இருக்கிறதுனால அது புளியங்கான்னு வச்சுக்கலாமா?
இல்லை,
என்ன பேர் இதுக்கு?
இதுக்கு பேர் என்ன பேர் சார்?
இது தமிழ் பேர் பார்த்தீங்கன்னா சூறைப்பழம்.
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 ம்.
ஏன்னா நம்ம ஊரில் அது சூறாம்பழம்னுவான்.
சூறாம்பழம்னு வாங்க.
சூறைப்பழம். ஆ,
இது வந்து இதோட தாவர பேர் வந்து சிசிபஸ் எனோப்ளியா.
சிசிபஸ்
ஜெனோப்ளியா.
எனோப்ளியா.
எனோப்ளியா.
ஆங்கில பேர் வந்து ஜாக்கல் ஜுஜுப்பி இல்லை வைல்டு ஜுஜுப்பி.
natural
என்ன ஜுஜுபி?
ஜாக்கல் ஜுஜுப்பி இல்லைன்னா வைல்டு ஜுஜுப்பி.
வைல்டு அப்படின்னா ஒயில்டா இருக்கிறதுனாலயா?
வைல்டு ஜுஜுபி.
வைல்டுனா காடு சம்மந்தப்பட்ட பேர் வைல்டு.
ம், நிறையா காட்டுக்குள்ள கரட்டு பகுதிகளெல்லாம் இது நிறையா இருக்குது. இன்னும் அந்த அந்த பக்கம்லாம் நிறையா இருக்கா?
ஆ,
இது இந்தியா, சீனா, ஆசியா, ஆஸ்திரேலியாவில் மித வெப்ப பகுதியில் மட்டும்தான் இது வளருமா.
ம் ம்,
இதை வந்து காரை பழத்தோட ஒரு இனம்னு சொல்லி போட்டிருக்கு.
ஆமாம், காரைப்பழம். இதுவும் கூட இங்கே இருக்குது. காராம்பழம்னு. ஏன்னா காரைப்பழம். ம், அதுவும் தான். இது கொஞ்சம் இதை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்காது. நிறையா முள்ளு செடி தான் அதுவும். முள்ளு தாவரம் தான்.
உடம்புக்கு குளிர்ச்சியை தருமா.
ம்
ஆனால் இது நோயை உண்டாக்கும் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கு.
உடல் நோயை உண்டாக்கும் போட்டிருக்கா. ம். என்ன புளிப்பு நிறையா இருக்குல்ல? தெரில, அது என்ன காரணம்னு தெரில. என்னன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த பக்கம் போமா? வாங்க. மா, நீ பாட்டு காட்டுக்குள்ளே போய் கீழே சூறாமலம் முடங்க போகிறேன் அப்படின்ட்டு வெறுங்காலோட உள்ள போகிற.
அப்படிலாம் போக மாட்டோம், வெறுங்காலெல்லாம் போக மாட்டோம்.
கீழே தேள் பூரான் பாம்பெல்லாம் இருந்துச்சுன்னா கடிச்சு விட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது?
கடிச்சு வச்சுச்சுன்னா விஷம்தான்.
ம். தானே கவனமாக போகணும். இன்னும் அதிகபட்சம் வந்து ஷூ போட்டு போகணும் காட்டுக்குள்ளெல்லாம் போகும்போது.
சரிங்க சார்.
ம்.
ம், சரிங்க.